வணக்கங்க. Welcome back to NILA'S VELUM ARULUM. Success is yours to all my subscribers. பல வெற்றிகளை என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வாழ்க்கையில பார்க்கணும். நான் சிவபெருமானையும் வேலையும் வேண்டிக்கிட்டு I am starting with this episode. இந்த எபிசோட்ல ப்ரீவியஸ் எபிசோட் சஞ்சுலா அம்மாவுடைய அந்தனர், சஞ்சுலா அம்மாவுடைய கதையில அந்தனர் என்ன பதில் சொன்னாருன்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுக்கப்புறம் சிவபுராணத்துல அடிமுடி தேட போன பிரம்மரை பத்தியும் விஷ்ணுவை பத்தியும் ரெகுலர் கான்செப்டை நம்ம வந்து கதையா கேட்க போறோம். இன்னைக்கு எபிசோட்ல சஞ்சுலா அம்மா அந்தனரை கேக்குறாங்க, ஐயா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் வந்து படிக்காதவ, எனக்கு வந்து எந்த விதமான ஒரு உலக ஞானமோ அனுபவமோ எனக்கு எதுவுமே கிடையாது. நான் பல விதமான தவறுகளை என்னுடைய வாழ்நாள்ல நான் செஞ்சுட்டேன். அருள் கூர்ந்து யமதூதர்கள் கிட்ட சிக்காம என்ன நீங்க தான் காப்பாத்தி கரையேற்றணும், அதுக்கு என்ன வழி இருக்கு ஐயான்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேக்குறாங்க. அதற்கு அந்த அந்தனர் பதில் சொல்றாரு, தாயே, சிவபெருமானை விட வேறு மருந்து எதுவுமே கிடையாது உலகத்துல. கழிவிறக்கம் கொள்ளணும், which means you have to repent for all the mistakes you do. சிவபுராணத்தை கேட்டீங்கன்னா நீங்க நிச்சயமா உங்களை கடவுள் கரையேற்றி விட்டுடுவார். நீங்க அந்த பாராயணத்தை கேட்கலாம், கதைகளாவும் கேட்கலாம், இல்ல படிக்கலாம் அப்படின்ட்டு அவரு அந்தனர் வந்து சஞ்சுலா அம்மா கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட சஞ்சுலா அம்மா சொல்றாங்க, ஐயா நான் படிப்பறிவு இல்லாதவன், நான் என்ன செய்யறது? உடனே அவர் என்ன சொல்றாரு, நான் பாராயணம் பண்றதை நீங்க கேட்டா போதும், ஆனா கேட்கும் போது கான்சன்ட்ரேஷன், அவர் வந்து என்ன சொல்றாரு, கவன சிதறல் இல்லாம சிவபெருமானை மட்டுமே மனதில் கொண்டு சரியான உணவு பழக்கம், சரியான விரதங்கள் இருந்து பாராயணத்தை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா சிவபெருமான் உங்களை கரையேற்றுவார், உங்களை காப்பாற்றுவார்னு அவரு சொல்றாரு. இதை கேட்ட சஞ்சுலா அம்மா அவ்வந்தனர்கிட்ட பணிந்து வணங்கி, உங்க கூடவே நான் இருந்து உங்களுக்கு பணிவிடை செய்து நான் சிவபுராணத்தை கேட்கட்டுமா ஐயான்னு அவங்க இறைஞ்சி கேட்கிறாங்க. இதை கேட்ட அந்த அந்தனர் அதற்கு ஒப்புக்கொண்டு அவர் சஞ்சுலா அம்மாவுக்கு சிவபுராணத்தை பாராயணம் செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த அம்மாவும் கோகர்ணம்ங்கிற அந்த கஷேத்திரத்துல தங்கி அந்தனருக்கு பணிவிடைகள் செய்து சிவனையே 24 மணி நேரம் அந்த அம்மா நினைச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. சிவனையே மூச்சு காற்றாக எல்லாவற்றிற்கும் சிவபெருமான் மட்டுமே தனக்கு ஆதாரம் அப்படிங்கிற மாதிரி சத் சித் ஆனந்தமயமான சிவபெருமானை மட்டுமே அவங்க வணங்கி அவங்க வந்து அனுதினமும் சிவபெருமானை பற்றிய நினைத்து பாராயணத்தை கேட்டுக்கொண்டு அவங்க காலத்தை கழிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிவபுராணங்களை கேட்கிறாங்க, சிவன் பாடல்களை கேட்கிறாங்க, சிவன் துதிகளை கேட்கிறாங்க. சிவனை மட்டும் அவங்க வணங்கி அவங்க வழிபட்டு வந்ததனால அவங்களுக்கான காலகட்டம் வந்த உடனே மும்மலங்கள்னா என்ன சொல்றாங்கன்னா, காமம், கோபம், அறியாமை, இது மூன்றுமே ஒரு மனிதன் அவங்க கிட்ட இருந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட இருந்து அந்த மூன்று மும்மலங்களை ஒழித்து விட்டு சிவபெருமானையே முழுக்க முழுக்க நம்பி நினைக்க ஆரம்பித்து வணங்க ஆரம்பித்தவுடன் சஞ்சுலா வந்து அவங்களுடைய காலம் முடிந்த உடனே உயிர் நீத்து இறந்து போறாங்க. உடனே என்ன நடந்தது? சிவகணங்கள் வந்து இறங்கிட்டாங்க. ஏன்னா அந்த அம்மா பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சஞ்சுலாமா சிவனை ஒழிய வேறு சிந்தையில் வேறு எதுவுமே அவங்களுக்கு இல்லை. அதனால அவங்கள வந்து சிவகணங்கள் வந்துட்டாங்க. விமானத்தை கொண்டு வந்தார்கள். அதுல என்னென்ன இருக்கு? எல்லா விதமான மங்களங்கள் இருக்கு. இந்த அம்மாவே வந்து உயிர் நீத்த பிறகு ஜோதி ஒரு பிரைட்டான ஒரு அவுட்லுக் அவங்களுக்கு வந்துருச்சு. அவங்களுக்கு ஒரு தெய்வீகமான திருமேனி வந்துச்சு. ஜொலிக்கக்கூடிய தெய்வீகமான திருமேனியும் சந்திர பிறை சூடிய மகுடமும் அந்த அம்மாவுக்கு அவங்களுக்கு வந்து she was gifted with that. அது மட்டும் இல்லாம பலவிதமான அந்த விமானத்துல என்ன இருந்ததுங்க, பலவிதமான பொன்னாடைகள், பட்டாடைகள், நகைகள் அத்தனையும் இருந்தது. அந்த அம்மாவுக்கு அத்தனையும் பூட்டப்பட்டது. எல்லா விதமான நன்மைகளும் அந்த அம்மாவுக்கு செய்யப்பட்டு அந்த அம்மா எங்க கூட்டிட்டு போறாங்க சிவகணங்கள்? அவங்கள திருக்கைலைக்கு கூட்டிட்டு போறாங்க. சஞ்சுலாம்மா மாதரசி வெறும் புண்ணியவதியான சஞ்சுலாம்மாவை திருக்கைலாயத்திற்கு சிவகணங்கள் அழைத்து செல்கிறார்கள். அங்க சஞ்சுலாம்மா கற்பூர நிறத்துல ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம சிவபெருமான பாக்குறாங்கங்க. அது மட்டும் இல்லாம எத்தனையோ கோடி மின்னல்கள் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறாங்க ஸ்ரீ பார்வதி பிராட்டியார். இதை காண கண் கோடி வேண்டும். எவ்வளவோ காலத்து கொடுப்பனங்க சிவபெருமானையும் பார்வதி பிராட்டியையும் பாக்குறதுன்றது ஒரு அதெல்லாம் வார்த்தையில சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து சஞ்சுலாமாவும் அந்த அளவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு காதலாய் கசிந்துருகி மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சிவபெருமான வணங்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்க நிறுத்தவே இல்லை, வணங்கிக்கிட்டே இருக்காங்க. Continuously she keeps continuously praying, she keeps continuously worshipping.
இதை கண்டு மனமகிழ்ந்த சிவபெருமானும் ஸ்ரீ பார்வதி பிராட்டியும் சஞ்சுலா அம்மாவை அருகில் அழைத்தார்கள். அழைத்து அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்ன தெரியுங்களா? சஞ்சுலா அம்மாவை பார்வதி பிராட்டியார் தனது அணுக்கத்தோழியாக நியமித்து கொண்டார். அந்த அம்மாவுக்கு கைலையில நிரந்தரமா தங்கக்கூடிய வாய்ப்பை சிவபெருமானும் ஸ்ரீ பார்வதி பிராட்டியாரும் கொடுத்திருக்காங்கன்னும் போது சிவபுராணத்தோடைய வேல்யூ எப்படி இருக்கு பாருங்க. அடுத்ததாக அந்த அம்மாவை அணுக்கத்தோழியாக நியமித்த பிறகு அந்த அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாங்கல. இதெல்லாம் யாருங்க எதிர்பார்ப்பாங்க? அந்த அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாங்கல. அந்த அம்மா சஞ்சுலா அம்மா மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து சிவபெருமானையும் பார்வதி பிராட்டியும் புகழ்ந்து துதித்து பாடல்களை பாட ஆரம்பிச்சாங்க. பார்வதி பிராட்டியை புகழ்ந்து, கௌரி தேவியை புகழ்ந்து, லோகேஸ்வரி லோகநாயகியை புகழ்ந்து பலவிதமான பாடல்களை சஞ்சுலா அம்மா பாட ஆரம்பிச்சாங்க. இந்த பாடல்களில், இந்த துதி பாடல்களை மனமகிழ்ந்த பார்வதி பிராட்டியார் என்ன செஞ்சாங்க தெரியுமா? உனக்கு என்ன வரமா வேணும்னு கேட்டாங்க. இதை கேட்ட சஞ்சுலா என்ன கேட்டாங்க தெரியுமா? அம்மா லோகநாயகியே, என்னுடைய கணவர் அவர் வாழ்நாளில் பலவிதமான பாவங்களை புரிந்து எனக்கு முன்பாக அவர் மடிந்து விட்டார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சஞ்சுலா அம்மா பார்வதி பிராட்டியார் கிட்ட சொல்றாங்க. அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவரை எப்படியாவது என்னோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சுலா அம்மா பார்வதி பிராட்டியார் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டு ஆச்சரியம் அடைந்த பார்வதி பிராட்டியார் என்ன சொல்றாங்க தெரியுமா? சஞ்சுலா, உன்னுடைய கணவர் பலவிதமான பாவங்களை புரிந்ததனால யமலோகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு பலவிதமான தண்டனைகளுக்கு உள்ளாகி அதன் பிறகு மிச்சமீதியான பாவங்களை கழிக்கிறதுக்காக அவரை கூட்டிட்டு போய் விந்திய மலைச்சாரல்ல பிசாசாக அலைய விட்டு இருக்கிறாங்க. இதுதான் அவர் சந்தித்துக் கொண்டிருக்கும் தண்டனைகள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது? பார்வதி பிராட்டியார் சொல்றாங்க. இதை கேட்ட சஞ்சுலா, லோகநாயகியே, நீங்க தான் என்னை கரை தேற்றி விட்ட மாதிரி என்னுடைய கணவரையும் நீங்க தான் கரை தேற்றி கரையேற்றி விடணும்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வேண்டி இறைஞ்சி பார்வதி பிராட்டியார கேக்குறாங்க.
இதை கேட்டு மனமுருகிய நம்ம பார்வதி பிராட்டியாரை விட இரக்க குணம் கொண்டவங்க யாருங்க இருக்க முடியும்? லோகநாயகியாச்சே, எல்லாரையும் அவங்க தானே காப்பாத்துறாங்க. சோ அதனால அவங்க மனம் இறங்கி தும்ரு அப்படிங்கிற ஒரு கந்தர்வராஜனை அழைக்கிறாங்க. கந்தர்வராஜன் வந்து தும்ருங்கிற கந்தர்வராஜன் ரொம்ப ரொம்ப சிவபெருமான் வந்து தீவிர சிவபக்தர். அவரை அழைச்சு இந்த அம்மா ஆணையிடுறாங்க, சஞ்சுலாவை அழைச்சிக்கிட்டு போய் நீங்க அந்த விந்திய மலைச்சாரல்ல பிந்துகன், சஞ்சுலாவுடைய கணவர் பேர் பிந்துகன், அவர் வந்து இப்ப பிசாசா அலைஞ்சுகிட்டு இருக்காரு, அவருக்கு நீங்க தான் கரையேற்றி அவருக்கு வந்து சிவபுராணம் எல்லாம் பாடி அவரை நீங்க கரையேற்றணும் அப்படின்னு ஆணையிடுறாங்க. யார்கிட்ட? தும்ருங்கிற கந்தர்வராஜன் கிட்ட. இதை கேட்ட தும்ருவும் இது ஒரு பெரிய சிவபணி அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைகிறாரு. தன்னை நம்பி ஒரு வேலை கொடுத்திருக்காங்க இல்லையா பார்வதி பிராட்டியார், அதனால அவங்க சஞ்சுலாவை அழைத்து கொண்டு தும்ருங்கிற ஒரு விமானத்துல விந்திய மலைச்சாரலை நோக்கி போறாங்க. விந்திய மலைச்சாரலை நோக்கி போய் அங்க தேடுறாங்க. யார? இந்த பிசாசாக திரிந்து கொண்டிருக்கும் சஞ்சுலாவின் கணவன் பிந்துகனை தேடுறாங்க. அங்க அந்த பிசாச பாக்குறாங்க. பருத்த முகவாய் கட்டையோட, பருத்த உடலோட, விகாரமான தோற்றத்தோட காற்றையே சுவாசித்து கொண்டு அந்த பூதம் விந்திய மலைச்சாரலில் சுற்றி கொண்டிருக்கிறது. இதை பார்த்த சஞ்சுலாவும் தும்ருவும் அதன் அருகில் செல்கிறார்கள். அந்த பூதம் பிந்துகன் பாவங்களை கழிக்கிறதுக்காக பிசாசாக சுத்தி கொண்டிருக்கும் பிந்துகன், பூதமாக சுத்தி கொண்டிருக்கும் அந்த பிந்துகன், சில நேரம் அந்த பூதம் அழுகிறது, சில நேரம் அந்த பூதம் சிரிக்கிறது, சில நேரம் பூமிக்கும் வானுக்கும் எம்பி எம்பி குதிக்கிறது. பாவங்களை கழிக்குதுங்க அந்த பூதம், காற்றையே சுவாசிக்குது. இதை கண்ட சஞ்சுலாவும் தும்ருவும் தேவதூதர்களை அழைத்து அந்த பூதத்தை கட்டி போட்டு சிவபுராணம் படிக்கும் இடத்திற்கு கொண்டு வருகிறார்கள். பாராயணம் பண்ற இடம் ஒரு மேடை போட்டு அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் இருக்குங்க. அந்த இடத்திற்கு அந்த பூதத்தை யார் அழைச்சிட்டு வராங்க? கட்டி போட்டு, இருக்க கட்டி போட்டு தேவர்கள் சமேதராக, தேவதூதர்கள் சமேதராக தும்ருவும் சஞ்சுலாவும் கூட்டிக் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அங்க சிவபுராணம் பாராயணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பூதத்தை கேட்க வைக்கிறாங்கங்க. அதுதாங்க முக்கியம். சிவபுராணத்தை கேட்டால்தான் கரையேற முடியும். வாழ்க்கையில் செய்த பாவங்களை கழித்து கரையேற முடியும். அதனால அந்த பூதத்தை கேட்க வைக்கிறாங்க. பிந்துகன், சஞ்சுலாவின் கணவரான பிந்துகன் இந்த பூதத்தை கட்டி போட்டு அவங்க என்ன பண்றாங்க, பாராயணத்தை கேட்க வைக்கிறாங்க. அந்த பூதமும் சஞ்சுலா அவங்க கட்டி போட்டிருக்கிறதுனால வேற வழி இல்லை, அதுவும் வேற எங்கேயும் போக முடியாது. சோ அதனால அது வந்து பாராயணத்தை கேட்க ஆரம்பிக்குது. கம்ப்ளீட்டா எல்லா பாராயணங்களையும், எல்லா சிவபுராணம், முழு சிவபுராணத்தையும் அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாராயணத்தை கேட்க கேட்க சிறிது சிறிதாக அந்த பூதமும் உருமாற ஆரம்பிக்கிறது, பிந்துகனாக உருமாற ஆரம்பிக்கிறது. அப்புறம் என்னாச்சு, அவரும் பிந்துகனும் சேர்ந்து, அந்த அந்தனர் பிந்துகன் என்ற அந்த அந்தனர் அவரும் சேர்ந்து சிவபுராணம் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டாருங்க. அவருக்கும் சஞ்சுலாவை போல ஒளி வீசும் திருமேனி அமைகிறது, அவருக்கும் அது கிடைக்கிறது. பிறகு அந்த பூதமும் உருமாறி ஆடவர்க்குரிய அணிகலன்களோட பிந்துகன், அந்த பூதம் பிந்துகனாக உருமாறி ஆடவர்க்குரிய அணிகலன்களோட ஜொலிக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க 7வது சமிந்தை வரைக்கும் அவங்க படிக்கிறாங்க. படிச்சு பிந்துகரும் சிவனை நோக்கி பாடல்கள் பாடி பாராயணம் பண்ணி அவரும் சஞ்சுலாவோடு விமானத்தில் ஏறி எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கிறாருங்க பிந்துகன், எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் சிவபுராணத்தை கேட்டதனால் பூதமாக இருந்தவர் மனிதராக உருமாறி, ஆத்மா மனிதர் ஆத்மாவாக உருமாறி ஆடை அணிகலன்களோட சிவபெருமானை வழிபட, நேரில் வழிபட விமானத்தில் சஞ்சுலாவும் பிந்துகனும் விமானத்தில் கைலை நோக்கி அழைத்து செல்லப்படுகிறார்கள்ங்க. யார் கூட்டிட்டு போறாங்க? தும்ரு, தேவதூதர்கள், சிவகணங்கள் எல்லாம் கூட்டிட்டு போறாங்க. யாரு? பிந்துகனங்க. எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிருக்கான். சிவபுராணத்தை கேட்ட ஒரே ஒரு காரணத்திற்காக சிவபாராயணம் பண்ணதனால் அவருக்கு கிடைத்த புண்ணியம், அவர் கைலைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். யாரு? பிந்துகன். அங்கு சிவபெருமானை பிந்துகன் வணங்குகிறார். சிவபுராணம் படித்ததனால் பிந்துகனுக்கும் சஞ்சுலாவுக்கும் கிடைத்த நடந்த நன்மைகளை பார்த்தீர்களா? இதனால் சிவபுராணத்தை எல்லாருமே படிக்கணுங்க, ரொம்ப நல்லது. அண்ட் அவங்க பிந்துகனும் சஞ்சுலாவும் கடைசியா என்ன ஆச்சு, அவங்க போயிட்டு கைலையில சிவபெருமானையும் பார்வதி பிராட்டியும் வணங்கி அவர்கள் சிவதூதர்களாகவும் சிவ தொண்டர்களாகவும் சஞ்சுலா பார்வதி பிராட்டியின் அணுக்க தோழியாகவும் அங்கேயே கைலாயத்திலேயே நியமிக்கப்பட்டு இன்று வரை வாழ்ந்து வருகிறார்கள் என்பது நம்பிக்கை. இத்துடன் சஞ்சுலா பிந்துகனின் கதை நிறைவுற்றது. அடுத்த எபிசோட்ல நம்ம அடுத்து வர கான்செப்ட்ஸ் பத்தி நம்ம பார்க்கலாம்.
Thank you so much for visiting my channel and thank you so much for watching this video for so long. Success is yours. எல்லா நன்மைகளும் எல்லாருக்கும் கிடைக்கும் நான் கடவுளை வேண்டிக்கிட்டு I'll meet you in the next video. Thank you so much.